මේ රටේ ඉතිහාසයේ මෑත කාලේ
எமது நாட்டில் வரலாற்றில் எப்போதும் இவ்வாறான ஏமாற்று வித்தை நடைபெறவில்லை. தேவைக்கு புறம்பாக வரை விதித்து தேவையான அளவிற்கு திரைசேரியில் நிதியை நிறைத்துக் கொள்ள முடியும். நிதி எஞ்சியுள்ளது என கூற முடியும். அதனை அனைவராலும் செய்ய முடியும். முன்பள்ளி பிள்ளைகளாலும் அதனை செய்ய முடியும். விதிக்க முடியுமான அனைத்து விதிகளையும் விதித்து திரைசேரியில் நிதி நிரம்பியுள்ளதாக கைதட்டுகின்றீர்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்கு 2.3% என பெரிதாக கூறுகின்றீர்கள். எனினும் 3.8% மிகவும் சிறப்பான முறையில் செய்திருக்கின்றீர்கள். அதிகமான 1.5% இலங்கை ரூபாவின் பெறுமதி 479 பில்லியனாக பதிவாகியுள்ளது. நாட்டு மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுப்போம் என தெரிவித்தே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். எனினும் இன்று அவர் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதை மிகவும் கவலையுடன் தெரிவிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தலைவராக அவர் மாறியுள்ளார். அன்பான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனைகளை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். அவரது எந்த ஆலோசனையும் எமக்கு தேவையில்லை. ஒரு விடயத்தை கூற வேண்டும். சரியான நேரத்தில் கட்டாயமாக சரியான விதத்தில் நாம் ஒன்றிணைவோம். பிரபல நாடுகளுடனும் அந்த நாடுகளின் தலைவர்களுடனும் தனிப்பட்ட ரீதியில் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு ஆலோசனை வழங்கினோம். நான் அவ்வாறு கூறியவுடன் அடிமை கூட்டம் ஒன்று கைதட்டி சிரித்தது. கற்றுக்கொள்ள வேண்டுமாயின் கற்பிப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். கதிரை ஒன்றை மேசை ஒன்றையும் எடுத்து வாருங்கள், சிறப்பாக கற்றுத்தருகிறோம்.
පුටුවකුයි මේසෙකුයි අරගෙන එන්න අපි උගන්වන්නම් හොඳට.
දැන් මම කියන්නම් නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඒගොල්ල කරපු හැටි.
கௌரவ பிரதி சபாநாயகரே, அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நான் கூறுகின்றேன். 2016ஆம் ஆண்டு மூலதன செலவாக இவர்கள் 594 பில்லியன் ரூபாவை நிர்ணயித்தார்கள். 298 பில்லியன் ரூபாவையே செலவிட்டார்கள். 100க்கு 52%. 2006ஆம் ஆண்டின் பின்னர், அதாவது 20 வருடங்களுக்கு பின்னர் தேசிய உற்பத்தியை 16% அதிகரித்துள்ளோம். சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்கு அடையப்பட்டுள்ளதாக கௌரவ எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகிறார். அவருக்கே சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்கு இருக்கிறது. எமக்கும் அதற்கும் தொடர்பே இல்லை. எமது பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதே எமது நோக்கம். அதனை நோக்கி எமது நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான பின்புலத்திலேயே கடனை மீள செலுத்தும் இயலுமையும் எமக்கு ஏற்பட்டுள்ளது. சர்வதேச பிணைமுறையூடாக பாரிய வட்டிக்கு கடன் பெறப்பட்டுள்ளது. யார் இவ்வாறு கடன் பெற்றது? 15 பில்லியன் ரூபாய் கடனில் 12.5 பில்லியன் ரூபாய் கடன் இவர்களில் 2015ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தின் போதே பெறப்பட்டது. அவ்வாறு கடன் பெற்றது மாத்திரமல்ல, 2015ஆம் ஆண்டு 5 வீதமாக காணப்பட்ட பொருளாதார வளர்ச்சி வேகத்தை மறை வீதத்துக்கு இவர்களே கொண்டு சென்றனர். கடன் பெற்று அதனை சரியான முறையில் செலுத்தவில்லை. பொருளாதாரமும் மறைவேகத்தில் பயணித்தது. அவ்வாறான சாதனைகளை செய்தவர்களே இன்று எம்மை விமர்சிக்கின்றனர். தனிப்பட்ட தொடர்புகளை பேணி இளைஞர் யுவதிகளுக்கு எவ்வாறு தொழில் வழங்கினார்கள் என்பதனையும் நாம் அறிவோம். கடந்த கால வரலாற்றில் பொதுமக்களின் நிதியை அவர்கள் எவ்வாறு தவறாக பயன்படுத்தினார்கள் என்பதனையும் நாம் அறிவோம். திரைசேரிக்கு கிடைக்கும் ஒவ்வொரு சதத்தையும் நிறுவன சொத்தாக கருதி பாதுகாப்பதாகவே எமது ஜனாதிபதி கூறினார்.
සෑම සතයක්ම සාංඝික දේපල වගේ රැක බලා ගන්නවා කියලා.
පහුගිය අයවැයෙන් 50%කවත් ප්‍රගතියක් නැති ආණ්ඩුව
கடந்த வருட வரவு செலவு திட்டத்தில் 100க்கு 50% முன்னேற்றத்தையும் அடையாத அரசாங்கம் 4.5 மணித்தியாலங்கள் மற்றுமொரு வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்து இது வரலாற்று சிறப்புமிக்க வரவு செலவு திட்டம் என கூறுகிறது. 1 டிரில்லியன் நிதி கையிருப்பு இருப்பதாக ஜனாதிபதி கூறுகின்றார். அந்த ட்ரில்லியனை பயன்படுத்தி என்ன செய்கின்றீர்கள்? அதில் 150 பில்லியனை எஞ்சி இருக்கிறது. வறுமையில் சிக்கி தவிப்பவர்களிடம் 150 மில்லியனை பெற்றுக்கொள்ள ட்ரில்லியனை சேமித்து வைக்க முடியுமா? தற்போது மருந்து கொள்வனவு செய்ய நிதி இல்லை. கௌரவ சபாநாயகரே, கிழங்கு மற்றும் வெங்காய விவசாயிகளை கவனிக்க நிதி இல்லை. உரத்தை கொள்வனவு செய்வதற்கும் நிதி இல்லை. எனினும் 1775 கேப் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு உங்களிடம் நிதி இருக்கிறது. ஹிட்லரை போன்று வேலை செய்வதில்லை என பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துக்கு சென்று பூனை குட்டியை போன்று அமர்ந்திருப்பீர்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு நிதி வழங்குகிறது. குறைந்த வருமானம் பெறும் அனைவருக்கும் வரி விதிக்கின்றீர்கள். அவ்வாறு சேகரிக்கப்படும் நிதியை சம்பளமாக வழங்குமாறு வியாபாரிகளுக்கு கூறுகின்றீர்கள். அப்பாவியான குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களிடம் வரியை வசூலித்து அந்த நிதியை வியாபாரிகளுக்கு வழங்குவதில் நியாயம் இல்லை. சட்ட ரீதியாக அவ்வாறு செய்ய முடியுமா என எனக்கு தெரியாது. எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை எம்மவர்களிடம் சற்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
මං දන්නේ නැහැ නීති අනුකූලව ඒක කරන්න පුළුවන්ද කියලා. අපේ අයගෙනුත් පොඩ්ඩක් අහගන්න ඔය කරන විදිය.
දැන් අද නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමාත් ඒගොල්ලෝ කරන්න හිටපු දේවල් අපි කරා කියන අදහස.
அவர்கள் செய்தவற்றையே நாமும் செய்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறுகின்றார். இது ஒரு வகையில் தாழ்வு மனப்பான்மையை குறிக்கின்றது. எம்மால் செய்ய முடியவில்லை, தற்போது நீங்கள் செய்கின்றீர்கள் என்பதை போன்ற மாயையை காண்பிக்கின்றீர்கள். அவ்வாறானதொரு குற்றச்சாட்டையே முன்வைக்கின்றீர்கள். இதனூடாக அரசியல் கட்சியாகவும் அரசியல் இயக்கமாகவும் கூறியவற்றை நாம் செய்யவில்லை என்பதை காண்பிக்க முயற்சிக்கின்றீர்கள். வெற்றிக்கு வித்திட்ட 100க்கும் மேற்பட்ட தந்தையர்கள் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்றனர். எனினும் தோல்வியடைந்த தந்தை யார்? எமது நாடு 2022ஆம் ஆண்டு ஏன் வங்குரோத்து நிலைக்கு சென்றது? இதற்கு யார் காரணம்? டிஜிட்டல் அடையாள அட்டைக்கான யோசனை கடந்த 2015ஆம் ஆண்டே முன்மொழியப்பட்டது. அதன் பின்னரும் அந்த யோசனை முன்வைக்கப்பட்டது. எனினும் அவர்கள் அதனை வெற்றிகரமாக செய்யவில்லை. அதுவே இங்குள்ள பிரச்சினை. அந்த பிரச்சினையே தற்போது தோற்றம் பெற்றுள்ளது. அடுத்த வருடம் 90% உள்நாட்டு கடனை பயன்படுத்தியே கடனை மீள செலுத்த எதிர்பார்த்துள்ளோம். அதற்காக திரைசேரியிலுள்ள நிதியை பயன்படுத்தி வட்டி வீதத்தை குறைந்த மட்டத்தில் வைப்பதனூடாக நிதி நிலைமையை சிறந்த மட்டத்தில் வைக்க முடியும். 2026ஆம் ஆண்டில் 100க்கு 1% பொருளாதார வளர்ச்சியை அடைய முடியும் என சர்வதேச நாணய நிதியம் எதிர்வு கூறியுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் நிகழ்ச்சி நிரலுக்கு செல்ல வேண்டுமாயின் எமது வரவு செலவு திட்டத்தில் 100க்கு 7% பொருளாதார வளர்ச்சி தொடர்பில் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 100க்கு 7% எமக்கு இலக்கு. அதனை நோக்கியே நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் நாமல் ராஜபக்ச மிகவும் தவறான கருத்தொன்றை தெரிவித்தார்.
சம்பளத்துக்கு பங்களிப்பு செய்யாமல் வரி சலுகை வழங்கியிருக்கலாம் என நாமல் கூறுகின்றார். தனியார் நிறுவனங்களுக்கு வரி விலக்கு வழங்கப்பட்டதன் பின்னர் கட்டாயமாக அவர்கள் சம்பளத்தை வழங்குவார்கள் என அரசாங்கத்தினால் உறுதிப்படுத்த முடியாது. அந்தந்த நிறுவனங்களினாலேயே சம்பளத்தை அதிகரிக்க முடியும். சம்பளத்தை அதிகரிக்கும் இயலுமை அவர்களுக்கே இருக்கின்றது. அதனையே கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் செய்தது. அவர்களுக்கு வரி விலக்கு வழங்கப்பட்டது. இதனூடாக எமது வரி வருமானம் குறைந்தது. இந்த கொள்கையினாலேயே இறுதியில் வங்குரோத்து நிலைமைக்கு செல்ல நேரிட்டது. அந்த கொள்கையை நாம் கடைபிடிக்கப் போவதில்லை. அவ்வாறான இலக்கு கொள்கைகளையே செயற்படுத்தி வருகின்றோம்.
බංකොලොත් භාවයට යන්නේ මේ ප්‍රතිපත්තිය නිසායි. අපි මේ ප්‍රතිපත්තියේ ඉන්නේ නැහැ. අපි ටාගටඩ් පොලිසිස් ක්‍රියාත්මක කරන්නේ.